Hi, welcome back to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாம்பழ போளி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இது நல்லா மாம்பழத்துடைய ஃப்ளேவரோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போளி. இதுக்கு 1 கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மைதா மாவும் கோதுமை மாவும் சேர்த்து பிசையும் போது மாவும் பூரணமும் தனித்தனியாக போகாத நம்ம தேய்க்கிறதுக்கு சப்பாத்தி மாதிரி தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். அது மாவு நல்லா பிசைஞ்சிட்டு அது மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து தடவி ஒரு துணியில் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக போளி வரும். இப்போ பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு மாம்பழத்தை உள்ளே இருக்க சதை பகுதியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஒரு ஃபில்டரில் நல்லா வடிகட்டிக்குங்க. அதனுடைய நார் இல்லாமல் வெறும் ஃபைன் பேஸ்ட்டாக வர அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. 1 கப் துருவின தேங்காவை சேர்த்து தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சுருக்க மாம்பழ பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி கலந்துக்கலாம். இதுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததும் பூரணம் கொஞ்சம் இலகுன மாதிரி ஆகும். அது திரும்பவும் நல்லா கெட்டியாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அல்வா பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்க இந்த பூரணத்தை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஊறி இருக்குது. நல்லா இழுக்கிற அளவுக்கு நல்லா மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ பூரணத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். மேல் மாவுக்கு மாவை இந்த மாதிரி பெரட்டிட்டு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு மேலே எக்ஸ்ட்ராவாக இருக்க மாவை தனியாக எடுத்துருங்க. இப்போது இதை மைதா மாவு கூட தொட்டு தொட்டு நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாம்.
திரட்டி வச்சுருக்கிறத ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நெய் விட்டுட்டு அது கூடவே திரட்டி வச்சுருக்க போளியை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டான நல்லா டேஸ்டான மாம்பழ ஃப்ளேவரோட நம்மளுடைய மாம்பழ போளி ரெடி ஆயிடுச்சு. இது மாம்பழத்துடைய டேஸ்ட்டு நல்லா இந்த போளியில் இருக்கும். இதை நம்ம வாழை இலையிலையும் தட்டி போட்டு எடுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.